இடத்துல அவள் தெளிவாக சொல்கிறா, கேம் மட்டும் ரெண்டு பேரும் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஏன்னா கமருதீனோட கேம் வந்து பாருவால் டிஸ்டர்ப் ஆகுதுன்னு வினோத் அமித்லாம் சொல்லும்போது நான் அவங்ககிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட சொல்லிடுறேன். அவனும் வந்து ஓகே என்னோட கேம் உன்னால் டிஸ்டர்ப் ஆகுதுன்னா ரெண்டு பேருமே அதை அவாய்ட் பண்ணிட்டு பண்ணலான்னு சொல்லும்போது இப்போ அரோரா கிட்ட சண்டைன்னு திருப்பி வந்து நீ வந்து உட்காந்துருக்க பாரு கிட்டன்னும் போது அப்போ PAaru கேம் மட்டும் டிஸ்டர்ப் ஆகாதானா, அதை டிஸ்டர்ப் ஆகுது ஆகலன்ற அறிவு பாருக்கு இருக்கணும். ஸோ இப்போ வந்திருக்க அந்த ஜமீன்தார் டாஸ்கில் கூட இவன் ஓவர் அட்வான்டேஜாக ஏதாவது எடுக்கிறதோ, கேரக்டர் பேஸ் பண்ணுறேன்னு சொல்கிறதோ, இல்லை டபுள் மீனிங் பேசுகிறதோ அந்த பொண்ணை தான் ஆப்வியஸாக அஃபெக்ட் பண்ணும். அந்த பொண்ணோட கேம் தான் அவ வந்து அவளோடது அந்த ஜோன்லேருந்து அவள் ஜோன் அவுட் ஆயிடுவா அந்த கேம் பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து அப்படின்னு சொல்லும்போது இதில் ரொம்பவே உஷாராக பாரு இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதில் அரோரா பேசுகிறா பேசல அவ இஷ்டம், அவகிட்ட போய் கமருதீன் பேசுகிறான் பேசலான்றது அவ இஷ்டம். ஆனால் பாரு வந்து இதில் தன்னோட கேம் ஃபோக்கஸை லூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதான் எங்களுக்கான விஷயமா இருக்குது. அது எப்படி போகுமோ தெரில. ஆனால் அரோரா கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்போஸ் ஆகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் உண்மைதான். அதே மாதிரி கமருதீன் இப்போ ஒரு ஸ்டாண்ட் எடுத்து பாரு சைடு எனக்கு ஒரு அட்ராக்ஷன் இருக்குது அப்படின்னும் போது அரோரா கிட்ட நீ சண்டை போட்டுட்டு வந்துட்ட, ஆனால் நீ இதே ஸ்டாண்டில் தெளிவாக இருப்பியா, அடுத்த வாரம் திருப்பி மாறுவியா அப்படின்னு சொல்லும்போது கமருதீனும் எக்ஸ்போஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னா அப்போ அந்த இடத்துல யார் சரி தப்பு அப்படிங்கிறத மீறி இது வந்து ஒரு ரியாலிட்டி ஷோ, ஜனங்க இதை பார்க்குறாங்க, கொஞ்சமாவது சென்ஸோடு நடந்துக்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்க வேண்டிய, அடல்ட்ஸ்க்கு இருக்க வேண்டிய புரிதல் அப்படிங்கிறத தவிர எனக்கு வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், முடிஞ்சால் அந்த ஹைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதுதான் வந்து வீடியோக்கான ரீச்சை கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். புதுசாக ஜாயின் பண்ணியிருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப thanks. அதே மாதிரி கண்டினியூஸாக கமெண்ட்ஸ் பண்ணுற ரெகுலர் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ரொம்ப thanks. அப்புறம் எல்லாருக்கும் ஹாப்பி கார்த்திகை தீபம் விஷஸ் அட்வான்ஸாகவே நான் சொல்லிடுறேன். அப்புறம் வந்து நேற்று நடந்த அந்த டிபேட் டாஸ்க் இருக்குது இல்லைங்களா, பட்டிமன்ற டாஸ்க்கு, இதில் வந்து நான் அரோரா சைடு வந்தோடனே அரோரா பாய்ஸ் சைடு எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பேசினேன். ஆனால் அல்டா உல்டாவாக அது அப்படியே கேர்ள்ஸ் சைடுக்கு மாறிடுச்சு. அது ஏன் அப்படின்னு யோசிச்சா அதுக்குள்ளே இருக்க பாலிடிக்ஸாக எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இவங்க ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த டாஸ்க்கெல்லாம் ஆகிறதுக்கு முன்னாடி நாமினேஷன் முடிஞ்சோடனே தான் அந்த டாஸ்க் ஆரம்பிச்சது. ஸோ நாமினேஷன் முடிஞ்சோடனே தான் கமருதீனுக்கும் அரோராக்கும் ஒரு சண்டை வந்துச்சு. அப்போது கமருதீன் வந்து பாருக்காக பேசினது அரோராக்கு சுத்தமாக பிடிக்கல. ஆனால் தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த கேப்பில் அரோரா வந்து ஜட்ஜ் ஆயிட்டாங்க இந்த சைடு, அந்த சைடு கமருதீன் ஜட்ஜ் அப்படின்னு சொல்லும் போது ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த டாஸ்க்கை பண்ணாங்க. இப்போ எப்படி இருந்தாலும் அரோராக்கு கமருதீன் மேலே ஒரு கோவம் வந்துருச்சு. இல்லை கமருதீன் பாருக்காக தான் ஸ்டாண்ட் எடுக்கிறான் அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. இவன் இவ்வளோ நாளில் அவனுக்கான அந்த ட்ராப்பை போட்டோம், அவனுக்கு வந்து பாரு மேலே தான் ஒரு அட்ராக்ஷன் இருக்குது, இவளை ஜஸ்ட் ஃப்ரெண்டாக தான் பார்த்தான், அந்த லைன் அது அப்படியே தான் இருக்குன்னு இவளுக்கு தெரிஞ்சோடனே இவளால் என்ன சொல்கிறது, ஓப்பனாக சொல்லணும்னா இவளோட வசத்துக்கு கமருதீனை கொண்டு வர முடியல. அவன் அட்ராக்ஷனுன்றது பாரு கிட்ட தான் இருக்குது, நீ ஜஸ்ட் ஃப்ரெண்டு தான்றதுல தான் அவன் ஸ்டெடியாக இருக்கான்னும் போது இந்த இடத்துல ஏதோ ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணி கேர்ள்ஸ்க்கான அட்டென்ஷனை தன் பக்கம் திருப்பணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருந்திருக்காங்க அரோரா. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த இடத்துல கேர்ள்ஸ்க்கு எதிராக வந்து சொல்கிறத விடவும் கேர்ள்ஸ்க்கான பெர்ஸ்பெக்டிவ்ல அந்த விஷயத்தை ஸ்ட்ராங்காக நான் ஜட்ஜு, அதனால அவங்க ஜட்ஜுக்கு போய் ஃபஸ்ட்டு திவ்யாவிடமும் போய் ஜட்ஜுக்கு நான் நிற்கிறேன் நிற்கிறேன்னு சொன்னது அரோரா தான் போது அவங்க மைண்ட் கால்குலேஷனுக்குள்ளே தான் அந்த டாஸ்கில் போயிருக்காங்க. ஜட்ஜாக போயிட்டு கேர்ள்ஸ்க்கான சைட் ஸ்டாண்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து தான் வந்து கமருதினால் பாதிக்கப்பட்டேன், கமருதினால் தான் என்னை வந்து கமருதீன் யூஸ் பண்ணிட்டேன் அப்படிலாம் சொல்லும்போது கேர்ள்ஸ் சைட்லேருந்து சிம்பத்தி வரும். ஸோ பாரு மேலே இவ்வளோ நாளாக பாரு தான் எங்கள் ரெண்டு பேர் லவ்வையும் டிஸ்டர்ப் பண்ணிட்டா அப்படின்ற மாதிரி எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு பாருக்கு ஒரு சிம்பத்தி ஒரு இடத்துல வந்திருக்கும் இல்லைங்களா. ஸோ கமருதீனும் பாரு ஒன்று பண்ணுறாங்க, நடுவில் வந்து அரோரா டிஸ்டர்ப் பண்ணிட்டா டிஸ்டர்ப் பண்ணிட்டான்னு பாரு ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்கன்றது மீறி இதை அப்படியே இப்போ ரிவர்ஸ் அடித்து இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிறதுல பாரு டிஸ்டர்ப் பண்ணிட்டா அப்படிங்கிற மாதிரி அதான் சொல்கிறேனே, அது அந்த பிளேட்டை மாற்றி போடுறதுக்கான ஒரு விஷயங்களாக இவங்க வந்து அந்த சிம்பத்தியை கிரியேட் பண்ணுறதுக்கு அந்த விக்டிம் கார்டை கையில் எடுக்கிறாங்க அப்படின்னும் போது அந்த டிபேட்டை வந்து பெண்கள் அணி வின் பண்ணுச்சுன்னு சொன்னாலுமே இந்த இடத்துல எனக்கு வர பெரிய டவுட் என்னென்னா, நீங்கள் பெண்கள் அணி வின் பண்ணுச்சுன்னு சொன்னது ஓகே, ஒருவேளை அந்த இடத்துல வந்து ஆண்கள் வந்து அரோரா வந்து தங்களுக்கான விஷயமா தான் வந்து அரோரா டிசைட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் அது கண்டிப்பாக கேம் பெர்ஸ்பெக்டிவ்ல போயிருக்கணும். ஆனால் அரோரா அவங்க கேம் அந்த இடத்துல ஆடினதுனால பாய்ஸ் பெர்ஸ்பெக்டிவ் பேசாமல் கேர்ள்ஸ்க்கான அந்த அட்டென்ஷனை தன் பக்கம் திருப்பணும், தனக்கான ஒரு சிம்பத்தி கார்டை ப்ளே பண்ணுன்றதுல தெளிவாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அழுதாங்க. அரோரா வந்து இவன் வந்து கமருதீன் வந்து என்னை யூஸ் பண்ணிட்டான்னு சொன்னதெல்லாம் அதுக்கப்புறம் நடந்தது, நைட் லைவ்ல நடந்தது, இந்த டாஸ்க்கு அப்புறம் தான் எல்லாமே நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது ஒரு இடத்துல விக்ரம் கேட்பான், நாங்களும் நல்லா தானே பேசணும். ஏன்னா டாஸ்க்லேயே வந்து விக்ரம் பேசின ப்ரோமோலாம் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா அந்த பூண்டு தோல் போட்டது டாஸ்க்குள்ள, அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த பிக் பாஸே மதிக்காமல் இருந்தது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் பேசும்போது அது டாஸ்க்குள்ளே வந்தது, அதை கன்சிடர் பண்ண முடியாது. அதே மாதிரி எஃப்ஜே பாத்ரூம் க்ளீன் பண்ணது அந்த ஹோட்டல் டாஸ்கில் வந்தது அப்படின்னு சொல்லும்போது அது டாஸ்க்குள்ளே வந்தது, அதை கன்சிடர் பண்ண முடியாதுன்ற மாதிரி உங்கள் ஜட்ஜ்மெண்ட் இருக்குன்னு சொல்லும்போது அப்போ அது டாஸ்க்குள்ளே வந்தால் கன்சிடர் பண்ண முடியாதுன்னா அது எதுக்கு என்ன அவ்வளோ நேரம் கத்த விட்ட அப்படின்னு விக்ரம் கேட்பான். அது எப்படி நான் சொல்ல முடியும், நீங்கள் பேசுகிறீங்க, உங்கள் வாதத்தை வைக்கிறீங்க, அதை தான் நான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது விக்ரம் பல்ப் வாங்கின மாதிரி தான் இருக்கும் அரோரா கிட்ட. ஏன்னா அரோரா தான் ஜட்ஜாக வேணும்னு சொல்லி ஒத்த காலில் நின்னது விக்ரமும் பாய்ஸ் குரூப்பும் தான். அந்த அரோரா பாய்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணாமல் கேர்ள்ஸ் சைடு ஆடினது அவங்க கேமை அவங்களுக்கான பெர்ஸ்பெக்டிவ்ல அவங்க ஆடினாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த ட்விஸ்ட்டை பாய்ஸ் எதிர்பார்க்கல. ஒருவேளை அந்த இடத்துல பாரு இருந்திருந்தாங்கன்னா நீ இப்படி பேசுனே அப்படி பேசுனேன்னு அப்படியே எகிரிட்டு எகிரிட்டு வந்திருப்பாங்க எல்லா ஜென்ஸும். அது அமித் ஆகட்டும், வினோத் ஆகட்டும், எஃப்ஜேவாகட்டும், எஃப்ஜேலாம் அவ்வளோ எகிரிட்டு வந்திருப்பான். இப்போ கூட அரோரா இந்த சொன்னோன்னே கொஞ்சம் எகிர்னா அதுக்கப்புறம் அமித் வந்து எல்லாருக்கும் போய் ஷேகன் கொடுத்துட்டு ஓகே இது டாஸ்க் ஃபன்னாக விட்டுலாம் அப்படின்னு விட்டுட்டாங்க. ஆனால் விக்ரமுக்கும் எஃப்ஜேக்கும் உள்ளே இருந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது ஒரு வேளை அங்கே பாரு ஜட்ஜாக வந்திருந்தா இவனுங்க சும்மா விட்டுருக்க மாட்டானுங்க, எகிரிட்டு எகிரிட்டு போய் அவகிட்ட சண்டை போட்டிருப்பான், இது எப்படி சொல்லுவேன் அதை எப்படி சொல்லுவேன். ஆனால் அரோரா அந்த இடத்துல ஜட்ஜை மாற்றி சொன்னோன்னு, ஐ மீன் இவங்க எதிர்பார்க்குற அந்த ஜட்ஜ்மெண்ட் சொல்லாமல் இவங்களுக்கு ஃபேவராக ஒன்று சொல்லன்னு தெரிஞ்சுமே பொட்டி பாம்பா எல்லா ஆம்பளைங்களும் அடங்கிட்டாங்க, யாருமே வாயே திறக்கலை. ஸோ இது பிளான் பண்ணி தான் அரோரா பண்ணுறா அப்படிங்கிறதுக்கு பின்னாடி ஸோ நீங்கள் அரோராவை ஒரு மாதிரியும் பாரு ஒரு மாதிரியும் அந்த வீட்டில் இருக்க கண்டஸ்டன்ஸ் மட்டும் இல்லை ஜென்ஸ் எல்லாருமே பார்க்குறீங்கன்னும் போது ஸோ அரோரா கிட்ட பொட்டி பாம்பா அடங்குற நீங்கள் PAaru கிட்ட மட்டும் வீரத்தை காட்டிட்டு எகிரிட்டு எகிரிட்டு வரீங்களேன்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது. ஏன் மேல் ஹோஸ்ட்டுமே அதைத்தான் பண்ணுறாரு. அரோராக்கு ஒரு நியாயம், பாருக்கு ஒரு நியாயம் அப்படின்னு சொல்லும்போது இது இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படியே இந்த டாக்ஸிக் கண்டினியூ ஆகுமோ தெரில. பார்க்கவே கடுப்பாக இருக்குது கைஸ். ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பட்டனை முடிஞ்சால் கிளிக் பண்ணுங்கள். எனக்கும் கொஞ்சம் வியூஸ் ஏறினா தான் எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷனலாக இருக்கும் பேசுகிறதுக்கு. So thank you guys.